எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14வது நாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் தை 1வது நாள். இந்த தை மாத 1வது நாளிலிருந்து தை மாதம் முழுமைக்கும் மிகப்பெரிய ராஜ யோகத்தை அடையக்கூடிய ராசியினர் யாரார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக காணுங்கள். இதில் உங்கள் ராசி இருந்ததுன்னு சொன்னால் இந்த தை மாதத்தின் முதல் நாள் அவசியம் ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு, விநாயகர் கோயிலோ முருகன் கோயிலோ சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றி சுவாமியை வணங்கிட்டு வந்துருங்க. வருடமெல்லாம் அந்த சுப பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நான் ஏன் வருடமெல்லாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, தை மாதத்தின் முதல் தொடக்கம்தான் அந்த ஆண்டின் முதல் முன்னேற்றத்திற்கான தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ரொம்ப நீங்கள் கவனமாக இந்த 4 ராசியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவசியம் கோயிலுக்கு போயிட்டு 2 தீபம் போட்டு சுவாமி கும்பிட்டு வாங்க, சரிங்களா? முதல்ல இந்த தை மாதத்தில் கிரகங்களினுடைய அந்த இருப்பிடம் எப்படி இருக்குன்னா, சூரிய பகவான் குருவுக்கு 9வது வீட்டில் இருக்கிறார். குரு சூரியனுக்கு 5வது வீட்டில் சஞ்சரணம் செய்கிறார். இது பேரு நவ பஞ்சம யோகம் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர். இந்த நவ பஞ்சம யோகம் இந்த தை மாதத்துல நிகழுது. இந்த நவ பஞ்சம யோகத்தால மிகப்பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சில ராசினர் அடைய போறாங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரி 14ஆம் தேதி தை மாதம் பிறக்கிறது. மகர ராசிக்குள்ள சூரியனை உள்ள இழுக்கிற அந்த ஒரு விஷயம்தான் நிகழும். மகர ராசியில் சூரியன் நுழைய போகுது. இது பேரு மகர சங்கராந்தி அப்படிங்கிற பெயரால அழைப்போம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமாக இந்த தை மாதம் இருக்கிறது. சூரிய பகவான் குருவுக்கு 9வது வீட்டிலும் குரு சூரியனுக்கு 5வது வீட்டிலையும் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த ராசிக்காரங்களுக்கு பணவரவு, தொழில் முன்னேற்றம், குடும்பத்திலே மகிழ்ச்சி ஆகியவை உண்டாகும். அது யார் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் பாருங்க. முதல் ராசி யாருன்னா விருச்சக ராசிக்கார நண்பர்கள். செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சகம் ராசிக்கார நண்பர்கள்.
12 ராசிகளில் விருச்சக ராசி என்பது செவ்வாயினுடைய அதீத பலம் பொருந்திய ராசி. விருச்சக ராசிக்காரங்க இயல்பாகவே அதீத கோபத்தன்மையை வெளிப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். கரடுமுரடான சுபாவங்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். அன்புக்கு அடிபணியும் தன்மையை கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்பேற்பட்ட விருச்சக ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக உண்டாகக்கூடிய நவபஞ்சம யோகத்தால் கண்டிப்பாக தை மாதத்தில் அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. அதில் முதல் பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன், அதாவது உடன் பிறந்தவர்களோடு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். சந்தோஷமா இருப்பீங்க. சகோதரத்துவம் மேம்படும். இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் வெளிநாடு ஆகியவை செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த வெளியூர் வெளிநாடு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நான் ஃபாரின் போகிறேங்க, வெளியூர் போகிறேங்க ஒரு தொழில் விஷயமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து பலன் கிடைக்கும். அது இந்த தை மாதத்தில் கிடைக்க போகுது. வேலையில் உங்களினுடைய செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய தலைமை பண்பு அதிகரிக்கும். கடினமான உழைப்பினை வெளிப்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். செய்யும் அனைத்து காரியங்களிலும் நிதானத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்னாலும் உங்களுடைய ராசிக்கு இயல்பான சுபாவமான அதீத கோபம், ஒருத்தர் ஒன்று என்ன சொல்ல வராங்க அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதீதமாக ஆக்ரோஷப்பட்டுடுவீங்க. அதனை தவிர்த்து ஒருத்தங்களை பேச விட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அதீத கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வேலையில் திறமையை வெளிப்படுத்துங்க. பேச்சில் கவனமாக இருங்க. சொல்லும் சொல்லில் இனிமை காணுங்கள். கண்டிப்பாக இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு இனிமையாகவே அமையும். அடுத்து ராசி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்கார நண்பர்கள். தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு நவபஞ்சம யோகம் எப்படி இருக்கு? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற போறீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது ஸ்தானமான தனஸ்தானத்தில் இந்த சூரியன் வரதுங்கிறது நவபஞ்சம யோகத்தினுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், நிதிநிலை மேம்படும், வெற்றி வாய்ப்பு தேடி வரும், சேமிப்பு முதலீடு சார்ந்த விஷயங்களில் பயங்கரமான லாபத்தை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய யோகத்தை அடைவீங்க. ரெண்டாவது ஸ்தானம்ங்கிறது குடும்பஸ்தானம்னு நாம சொல்லுவோம். குடும்பம் அமைய போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆக போகுது. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்க போகுது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா உங்களுடைய லைஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. வேண்டாம் வேண்டானே சொல்லுவேன். இந்த தை மாதத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதுவே சேஃபாக இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம், அது சேஃபான ஸ்கீம் தான். போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் சேஃபான ஸ்கீம், அதெல்லாம் போடலாம். மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். இல்லை ரொம்ப நாள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயத்தில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா தனஸ்தானத்தில் சூரியன் வரும்போது அந்த நிதி நிலையை அதிகப்படுத்தி கொடுத்தாலும் அதன் மூலம் கிடைக்கிற லாபத்தை நம்மக்கிட்ட தங்க வைக்காம செஞ்சிருவார், அதையும் சேர்த்து சாப்பிட்ருவார். ஸோ அதனால் வர பணத்தை சேமிச்சு வைக்கிற மாதிரி பாருங்க. சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ல போடுங்க. இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல அந்யூன்யம் இருக்குது, சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, கவலையே வேண்டாம். அடுத்து மகர ராசிக்கார நண்பர்கள். சனியினுடைய ராசி மகர ராசி. எப்பயுமே துடுக்காவும் மிடுக்காவும் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் இளமையான தோற்றத்துடனும் இருக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. சூரியனுடைய இடமாற்றம், இதனால் ஏற்படுற நவபஞ்சம யோகம் உங்களுக்கு அமோகமான பலனை கொடுக்க இருக்கு. வாழ்க்கையில இனிமையான சூழல் நிலவ போது, வேலையில தன்னம்பிக்கை கிடைக்க போது, மன உறுதி கிடைக்கும், உடல் வலிமை கிடைக்கும், மனதுல ஒரு நல்ல தெளிவு பிறக்குது. இத்தனை நாள் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு குழம்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த குழப்பமெல்லாம் நீங்கி மனதில் ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். எந்த முடிவுகள் எடுக்கிறதா நீங்கள் இருந்தாலும் தை மாசத்துல எடுங்க, சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு உங்களோட மனசுக்கு செய்யணும்னு தோணா செஞ்சீங்க, சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களில் சிறப்பான முயற்சி, சிறப்பான முயற்சியின் மூலமாக வெற்றி. சரியான பொறுப்புகள் உங்களை சரியான நேரத்தில் தேர்ந்தெடுத்து வரும். பண பரிவர்த்தனை விஷயங்களும் செலவுகள் செய்கிற விஷயங்களும் எச்சரிக்கையா இருங்க, அது மட்டும் போதும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பண பரிவர்த்தனை அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வெளியில் நாம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்று, செலவு பண்ணும்போது ரொம்ப பார்த்து செலவு பண்ணுங்க, ரைட்டா? நாம் வந்து செலவு பண்ணுறோம் இருக்கே அப்படின்ட்டு கொஞ்சம் பார்த்து அதீத செலவு பண்ணாதீங்க, பார்த்து எச்சரிக்கையாக செலவு பண்ணுங்க. ஏன்னா உற்சாகத்தை கொடுக்குற ஒரு விஷயமா அது அமையும். மன உறுதியும் மன வலிமையும் அதிகமாகும் போது ஒரு உற்சாகம் ஏற்படும். அந்த உற்சாகத்தை நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாது, அது வந்து நேராக செலவில் தான் கொண்டு போய் விடும். ஸோ அதை நீங்கள் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க செலவு விஷயத்தில். மற்றபடி சூப்பர் சூப்பர், இந்த மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. அடுத்து குருவினோட ராசி மீன ராசிக்காரங்க, அவங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் அந்த நவ பஞ்சம யோகம் உருவாகுது. இதனால அதிர்ஷ்டம் கிடைக்குது.
ஆற்றல் அதிகரிக்குது. தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல லாபத்தை நீங்கள் காண போகிறீங்க. சொந்தமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், இத்தனை நாள் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னா இனிமேல் நான் சூப்பராக இருக்கும். தொழிலில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், உத்தியோகத்தில் நல்ல லாபம், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என்ன ஆசைப்பட்டீர்களோ அது உங்களை தேடி வரும். நண்பர்கள் உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க. எதிர்காலத்திற்குரிய தேவைகளை இப்பொழுதே நிறைவேற்றுவீங்க. இலக்குகளை அடைவீர்கள். பொருளாதாரத்தில் அதிகமான முன்னேற்றம் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். இந்த பீரியட் உங்களுக்கு பணம் கொட்டுற பீரியட். மீன ராசிக்காரங்களுக்கு பணம் கொட்டக்கூடிய டைம். அதனால் நாம் அதை சரியாக யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? எந்த அளவுக்கு பணம் கொட்டுதோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து இருப்பு வச்சுக்கணும். நான் அதிகமாக சொல்லுவேன், மனிதன் எறும்பு போல இருக்க வேண்டும். வெயில் காலங்களில் எறும்பு உணவினை சேகரித்து வைக்கும், மழை காலங்களில் அதை வந்து சாப்பிடும். அந்த மாதிரி வரும்போதே, டைம் வரும்போதே, காற்றடிக்கும் போதே அதை தூற்றிக்கணும். அதனால் கரெக்டாக வச்சுக்கோங்க, சிறப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது அமோகமான மாதமாக தான் அமையுது. இந்த 4 ராசிக்காரங்களுக்கும் தை மாதம் அமோகமாக இருக்க போது, சிறப்பாக இருக்க போது. நான் சொன்ன மாதிரி முதல் நாள் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.